ஓய் வணக்கம் நண்பர்களே. காலையிலேயே குளிச்சு வலிக்கிட்டாச்சு வீடியோஸ் எடுக்கிறதுக்காக. இன்றைக்கு காலையில் ஒரு சின்ன மனக்கசப்புப்பா. ஏன்னா அன்னைக்கு வெளியே வீடியோஸ் எடுக்கலாம் போகலாம் மட்டும்தான். நம்ம ஓட்டுற சைக்கிள் வந்து பஞ்சர் ஆயிருச்சு. ஓகேவா? ஒட்டு சைக்கிள் ஒட்டு ஒட்டு ஒட்டாயிட்டுது, அதனால் பஞ்சர் ஆயிட்டு தானே. அதனால் வீடியோஸ் எடுக்க வெளியே போயிடலாது. இன்றைக்கி நான் சைக்கிள் ஒட்ட போகிறேன். சைக்கிள் கடைக்கு போய் சைக்கிள் ஒட்டி இன்றைக்கி வீடியோஸ் போட போகிறேன் நண்பர்களே. எப்படி சைக்கிள் ஓட்டுறாங்க, என்ன விலைக்கு சைக்கிள் ஓட்டுறாங்க, எவ்வளோ வாங்குவாங்க, அப்படி இப்படின்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் போகிறேன், வாங்க வீடியோ போகலாம். சரி நண்பர்களே, வீட்டிலிருந்து கிளம்பியாச்சு. சரியா? இந்தா சைக்கிளை உருட்டிட்டு போகிறோம், உருட்டி கொண்டு தான் போகிறோம். குரங்கு இந்த மலைக்குள்ள தொப்பி மாட்டிட்டு வருது இது. கடவுளே கடவுளே, மழை வர போதுப்பாங்க பாருங்க. மழை பெஞ்சிருக்கு பாத்தீங்களா? மழை தான் எல்லா இடமும் கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் பெருசாக வர மாட்டேங்குது. நியூ இயருக்கும் புத்தாண்டுக்கு மழை பெய்யுது. கரசம் பண்ணுது மாமோய் மாமோய், சின்ன பொண்ணுதான் சில மாலை கண்ணுதான். வாங்க போவோம், அந்த கடைக்கு தான் போறோம், நடந்து போறோம் போவோம். என்ன பாருங்க நண்பர்களே, மூணு சில்லு தான் பஞ்சர். இருந்தா மூணு சில்லு தான் பஞ்சர், பின் சில்லு பஞ்சர் இல்லை. இல்ல பின் சில்லு காத்து இருக்குது, பின் சில்ல காத்துல, மூணு சில்லு தான் காத்து இல்லை. உருட்டு என்னடா, மூணு சில்லு தான் ஒட்டு, பின் சில்லு ஒட்டு இல்லை தானே, காத்து இருக்கு தானே புள்ள. பாருங்க நண்பர்களே, வானம் அப்படி இருக்குன்னு மழை மூட்டமா தான் இருக்கு. நண்பர்களே மெயினுக்கு வந்தாச்சு, நடந்து போய் கொண்டிருக்கோம். அதே வந்து தூரமெல்லாம் இல்லை, எங்கட ஊர்ல தான் இருக்கு, பக்கத்துல. ரோடுல ஒரு ஒரு ஈக்காக்கையில ஒன்றையும் காணும், நம்ம தான் போறோம். சைக்கிளை அவனை ஓட்டிட்டு அப்படியே போ. சோட்டு வீட்டை வீட்டை கொண்டு வந்து விட்டுட்டு போ. இது வந்து சின்ன மீன் சந்தை, இது மாதிரி மீன் சந்தை மாதிரி மீன் கடை. ஆட்கள் வந்தா எனக்கு என்ன? Video video. இது வந்து நேசரிப்பா, சின்ன பிள்ளைகள் படிக்கிற நேசரி.
பார்த்தீங்களா? இதான் சின்ன போகிற வழியில மாதா சேச்சு இருக்குது, காட்டுறேன் பாருங்க. அது வந்து பழைய சேச்சு, சாரி பழைய நேசரி. இது வந்து புது நேசரி. சசி முன்பள்ளிந்த சின்ன பிள்ளைகள் முதலா நேசரி பிள்ளைகள் ஒரு வயசு அப்படி வந்து படிக்கிற பிள்ளை.
அஞ்சு வயசு அஞ்சு
ஆ
ஒரு வயசுல யாரும் வந்து படிப்பாங்களா?
அப்ப சாரி அஞ்சு வயசுல மாறி சொல்லிட்டேன்ப்பா.
அஞ்சு வயசுல தான் வந்து படிப்பாங்க.
நண்பர்களே, அந்த உலகைகளை நடந்து போகிறோம் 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 போ நேசரி இல்லை, நேசரியெல்லாம் தாண்டி போகிறோம். நண்பர்களே, இதுதான் மாதா கோவில். சரியா தெரிய மாட்டேங்குது. இந்தோ இதான் மாதா கோயில். ஓகே, ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமையில வந்து கும்பிடுறவங்க. ஓகேவா? போமா போ. அவர் கடை திறந்துருக்காரா தெரியல, போறோம்ப்பா. கடை திறந்துருக்காரா இல்லை என்ன செய்யறாரா? பல கண்டுதான் என்ன மசையும் பண்ணுங்குதா.
கடை போட்டுனா என்ன செய்வேன்? இந்த வீடியோ என்ன செய்வேன்?
ஐயோ நண்பர்களே, மழை மழை கூடயே பிடிச்சிட்டு போற எல்லாமே ஆயிருச்சுடா. வாரியா கிட்ட வா, நான் வீடியோ எடுக்கணும். பாத்தீங்களா மலை டொட்டோ டொட்டோ டொட்டோன்னுது. அடே அவர் கடை பூட்டி இருக்காரா என்ன? மழை நேரம் பூட்டி இருக்காரோ திறந்துருக்காரோ தெரியல நண்பர்களே. நம்ம போறோம் சைக்கிள் ஓட்டுறதுக்காக, இல்லாட்டி நல்லா தான் இருக்க போகுது. கிட்ட வாங்கல, பைக்கு வருது, வா. அம்மே ஐயோ ஐயோ. இதுதான் நண்பர்களே சைக்கிள் கடை. திறந்திருக்கிறோ?
ஓ
திறந்திருக்கேன் சைக்கிள் கடை.
கடையரி வீடியோ, கடையரி வீடியோவா ஃபோனில்?
ஆ என்ன கடை?
அதான் வீடியோ எடுத்துக்கொண்டு வர நான் நினைச்சேன் என்ன வீடியோ எடுத்து போட போகிறாங்க.
சைக்கிள் ஓட்டுற வீடியோ.
பாருங்க.
தூக்கி விருந்துல வைப்போமே.
இது என்ன சும்மா தொ தொறன்னு போட்டுருக்கு மழை மழை. என் சாமான் சைக்கிள் போட்டு இதான் விட்ட கடை.
இந்தா இந்த இதுக்கு இல்லக்கா, நீ அந்த இது மட்டும்
சைக்கிள் ஓட்டுறதுக்கு எவ்வளவு?
நீ வீடியோ எடுக்க வேணா, நீ
இல்ல நான் உங்களோட எடுக்கல, நான் சைக்கிள் ஓட்டுறதான் எடுக்கிறேன்.
உங்களை உங்களை எடுக்க மாட்டாங்க.
பாடுறா அவளை
உங்களை எடுக்கல.
பாப்போம். எடு. நான் உங்களை எடுக்கணும்.
ஆ
எடுத்து டிக்டாக்ல போட்டு விடு. எந்த இல்லை ஆட்டு
டிக்டாக்ல இல்ல, நான் யூடியூப் சேரேன். சைக்கிள் ஒரு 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 எவ்வளவுக்கு ஓட்டுறீங்க?
ஒரு ஒட்டு நாங்கள் வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஒட்டுவோம், நூறுரூவாய்க்கும் ஒட்டுவோம், நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் ஒட்டுவோம்.
ஆ ஆ அப்ப க கழுவி போ கழுவி போட்டுண்டா?
ஒட்டா பொறுத்துக்கோங்க. அது கழுவி போட்டுருவோம்னா நாங்கள் பழைய சைக்கிள்னு சொன்னால் மூவாயிரம் ரூபா வேண்டுவோம்.
ஓ
புது சைக்கிள்னு சொன்னால் கம்பெனியில் நீங்கள் எடுத்துட்டு வர சைக்கிள் கழுவி போட்டுறோம் அதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும்.
ஓ ஆ
ம்
இந்த சைக்கிள் தான் ஒவ்வொரு நாளும் ஓட்டு.
அது உங்களுக்கு சை சைக்கிள் உங்களுக்கு ராசி இல்லாத சைக்கிள், நீங்கள் விட்டு போட்டு வேறு சைக்கிள் ஒன்று வாங்குவோம்.
ஆனா எத்தனை ஓட்டினி வந்து?
இருபது முப்பது தடவை வீட்டில்.
ம் பாருங்க சைக்கிள் இவ்வளவு சொல்லிட்டேன். நிறைய தான் இதுல. ஆ
ம் அதான் மேக மேகம் வந்தால் இருக்கு. கொஞ்சம் மட்டையை போட்டு மேய்ந்து வந்து அதுக்கு நேரம் இல்லாத கிடக்கும். இங்கே
ஆ சின்ன கடை.
வந்துட்டானா
தைப்பொங்கல் தாங்க.
என்னடா வச்சட்டு கூட இல்லையா?
அதான் தைப்பொங்கல்.
மழை நேரம் பெருசா ஆட்கள் வர மாட்டாங்களா ஓட்டு?
ஓ
பாவம் சின்ன கடை போட்டிருக்காரு. மலைக்குள்ள பாருங்க ஓட்ட. இந்த இதுக்குள்ளதான் கடை போட்டிருக்காரு பாவம்.
காற்று அடிக்கிற எடுக்காது.
பாருங்க அந்த கடைக்குள்ள உட்காந்துருக்கேன் கதிரையில.
எடுக்காதுன்னா
போடா லூசு. வந்து காத்தடிக்கிறது.
எடுக்காது.
அடி அடி வெக்கதை பாக்காம.
ஓ
அடி அடி.
தம்பி கூட கொண்டுயா
ஆ
அப்படியே போய் தண்ணி எடுத்துட்டாடா. அந்த பூவாளியில தண்ணி ஒன்று எடுத்துட்டா அப்ப தொட்டியில இதே தண்ணி இல்லடா. இதுல பச்சி பாக்குறேன். அது மாடு குடிச்சிட்டு போயிடும்.
ஐயோ ஒழுவுதுப்பா, பாருங்க. ஐயோ ஒழுவுது, நான் இருக்கிற இடம் ஒழுவுது.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஐயா ஐயா சொன்ன
ஏ கீழே ஊத்தா தம்பி. ஐயோ நனையுதா.
கீழே ஊத்தாத, அதுல ஊத்து சட்டியில.
அங்க நீங்க தான் ஊத்தி கொண்டு
இந்தா நாங்கள வச்சு விட்டு வரல. சரியா கடை
அதான் வீடு பாருங்க.
காசு கிடந்தா கொஞ்சம் உதவி செய்ய. நான் சைக்கிளை கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
ஆ
காசு கிடந்தா காத்தடி
ஏன்
போயிட்டு அடிக்க காத்து.
திரும்ப எடுக்காத.
அட லூசு, அது ஓடு அடிக்கிறது அடி. அந்த பின்னுக்கு என்ன நெட்டு போடுறீங்க அங்க?
அது மிளகாய் தோட்டம்.
அதை போடுறீங்களே.
காணுமா?
ஆ
ம்
யாரும் எடுக்க முடியாது. அதுக்கு
சீப்பை கலட்டி கழுவுறாள்.
டீ விட்டு பார்க்குறேன்.
ஒட்டு பாக்குறியா? ஆ தண்ணியை விட்டு ஒட்டு பாக்குறாரா தண்ணிக்குள்ள நினைச்சு. இப்படி பார்த்தா தெரியுமா ஒட்டு இருக்கிறது?
ம் பாத்தியா புக்கு புக்குன்னு வருது.
ம்
தான் ஒட்டு.
எத்தனை ஒட்டுடா சாமி, எத்தனை ஒட்டு? இவன் தான் சைக்கிள் கூடுதலா ஓடுறது.
ம்
இவன் அம்மா
நான் உன்னை காண உன்னை காண்றதே இல்லை.
இவன் ரெண்டு பேருக்கும் செட் ஆகுது
இந்த இதான் நான் கண்டிருக்கேன் உன்னை.
மாடு மாதிரி. ஆஹ் நான் இதுக்குள்ள போறேன். நான் நான் இந்த கடையில தெரியும் முதலே.
இவன் எங்கேயோ கொண்டே இடிச்சிட்டான் கம்பியில.
பெரியோட்டா
ம்
கம்பியில எல்லாம் கல்லு கல்லு கிரவுண்ட் ஓட்டுக்கு தான்
அதில் பாரு சீட்டை துண்டு கடு. இந்த இந்த குடையில வச்சிருக்க.
இப்போ கபாலி வருஷத்துக்கு நாலு காலில் வருவான்.
ஐயோ கடவுளே, அவர் வந்து நான் என் பிறந்த நாளுக்கு நான் வரவன் நான் சொன்னேன் தானே, அதுக்காக அவர் கோவத்துல நிக்கிறார். தைப்பொங்கலுக்கு வார தெரியா
ம்
வந்தா வீட்டை இருக்கல, அது தலைகளை நாலு கால நிக்கும்.
ம்
அது
தெரியும் தானே உங்களுக்கு அவரை?
நான் கூட்டாளி தான்.
அட கூட்டாளியா, குடிக்கிற கூட்டாளியா?
ம்
வந்தோடனே கசப்பு கடைக்கு தான் போவார்.
ஐநூறு காசு மாத்த இருக்கா?
ம் எனக்கு சிலவுக்கும் காசு இல்லை, நாளைக்கு வருஷத்துக்கு காசு இல்லை தந்துட்டு போ.
காசு மாத்த இருக்கு தானே?
நைட்டை போட்டு விட போருக்கா
லைட்.
தான் இதுக்கு போட்டுருவாரு.
ஆ என்னடா
இதை தான் எடுத்துட்டு போட்டுருவாரு.
இந்த லைட்டா? ம்
அதான்
ஏன் அப்படி இழுக்கிறீங்க?
கேட்குறேன்.
அடா
அதெல்லாம் விட்டு பிடிக்கும் பிடிக்கும்.
ஒட்டு ஒட்டு பிடிக்குமா?
நம்மளா பண்ணியா?
ம்
மனுஷன்.
ஆ சொல்லிசனா அவடத்துல தான் ஒட்டேனே.
ம்
வேற ஒட்டி
தம்பி.
இங்க மோட்டர் சைக்கிள் அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேங்க. என்ன செய்வோமோ?
சரி
அட இது பின்னுக்கு என்ன இருக்கு?
அதெல்லாம் கலட்டி பிரிச்சு வேஞ்சிட்டு இருக்கேன். அட இது இருக்கேன் மிஷின், மோட்டர் சைக்கிள் இதில் மிஷின் பாருங்க.
கழட்டி கழட்டி போடலாம்.
என்னடா வயத்துல ஓட்டான்
நம்ம வெளியே போகணும்.
போட்டு
போயிட்டு அம்மா வேலைக்கு
எத்தனை மணி
தெரிய.
பாரு.
இதுல பாக்கல, நான் வீடியோ எடுத்துட்டு
ஒட்டி முடிஞ்சு ஒட்டி முடிஞ்சு போடுறேன்னு சொல்லு.
ஒட்டி முடிஞ்சு இப்ப போடுறேன். எனக்கு தெரியும். ஒட்டி முடிஞ்சு போடுறாங்க. இதை போட்டா வேலை முடிஞ்சா?
ம்
ஆ,
நீங்கள் போட்டுட்டு காசை கொடுத்து விட்ட போகுது. இல்லை காட்டுங்க இப்போ போடுறேன்.
இதுல ஒரு ஓட்டா இல்ல ரெண்டு ஓட்டா இருக்குது? ஒரு ஓட்டு தானே?
ம்
ம்.
ஒரு ஓட்டு தான் இருக்கு. வேணும் மட்டும் சொல்லுங்க. ரெண்டு ஓட்டுக்கு ஒரு ஓட்டு குத்தி போட்டு ஒட்டி விடுறேன்.
ஐயோ அதெல்லாம் வேணாம்.
ஊசி இருக்கு, குத்தி போட்டு தான் ஒட்டி விடுவேன்.
ம்.
ரெண்டு ஓட்டு வரும்.
பேருந்து ஜானுமா கடையில விட்டு போறோம். பின்னர் அம்மா தானே என்ன காசை கொடுத்துட்டு வாங்க.
ம்
சைக்கிளை தாங்க நான் கொண்டு போறேன்.
சரி, நீ நடந்து போ.
நான் இவனை தான் விட போகிறோம். நாங்கள் அந்த ரோட்டு கொஞ்சம் தள்ளி அங்கே அந்த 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 சந்தி இருக்குல்ல, அதில் வந்து முள் வைக்க விட போகிறோம்.
ஓ
ரோட்டில் வச்சு முள் வச்சு விட்றோம்.
ம்.
ஒட்டுறதுல அரைவாசி உனக்கு, எனக்கு அரைவாசி. ஆக்கள் வார ஆக்களுக்கு முள் குட்டணும்.
ஆமா ஆமா, இவர் அங்கதான் போயிடுவார். தேவண்ணை விட்ட வீட்டை நிக்க மாட்டார். இப்ப சைக்கிள் ஓட்ட தான் வந்துச்சு, இல்லாட்டி போயிடுவாங்க. தேவனி தெரியுமா?
ம்
ம், அங்க அங்கதான் போவோம்.
தேவன்ராஜ்
அம்மாவோட போயிட்டா நேரம் தான் கொண்டு வந்து விடுவார்.
ஏ அவருக்கு கை துணையா நிற்க கையால் நிற்கிறாரோ, கைப்புள்ள மாதிரி.
ஓ ம்.
நல்லா வே அதட்டி அதட்டி வேலை வாங்க, வேற எதுவும் செஞ்சு கொண்டு இருக்கு. ம் நான் தான் வாடா வீடியோ எடுக்க போகன்ட்டு கெஞ்சிக்க தறி கூப்பிட்டு தான் வருது.
ம்
ஒரு ஆட்டி குண்டையாங்க.
ஆ உண்மைதான். ஏன்னா குரங்கி மின்சன கடை திறந்துருக்கா, போட்டி இருக்கே.
திறந்துருக்கு.
ஆ
இங்கே எனக்கு பின்னுக்கு மக்கள் எடுத்து உடசி கொண்டு இருக்குது. கயிறை கட்டி வச்சிருக்கேன்.
அதுக்கு நட்டெல்லாம் போட்டோம்.
உங்க கட்டுக்களை எடுத்து கட்டி விடுங்க. கொரோட மிளகு கூட்ட வர மாட்டாங்க ஓட்ட.
ம் சும்மா கொண்டா.
பம்மை கொடு அடிக்கிறதுக்கு.
நோ ஸ்ப்ளே
ம் ம்
வாங்க
சைக்கிள் டீ போட்டாச்சு. காத்தடிக்குது காத்தடிக்குது காத்தடிக்குது.
நான்
சைக்கிள் ஒட்டியாச்சு நண்பர்களே. இப்போ இந்த கடைக்கு போகிறோம் காசு மாத்துறதுக்கு. காசு மாத்திட்டு காசு கொடுக்க. நில்லு நில்லு.
ஏறு பின்னுக்கு ஏறு.
அம்மே சைக்கிளில் ஏறி குந்திக்கிட்டு போறான்டா. டாட்டா டாட்டா ஆறாள் உட்காந்துருக்கு. ஏண்டா குளறுதுகள்? நண்பர்களே சைக்கிள் ஓட்டி அவர் விழா சொன்னார் பாத்தீங்க தானே? ஓ கடைக்கு காசு மாத்த போகுது. நண்பர்களே இந்த கடைக்காரர் வந்து ரொம்ப முரட்டானால், அதனால அவர்கிட்ட கடைக்குள்ளே போயிட்டு எதுவுமே கேட்க முடியும், ஒன்றும் செய்யலாது. நார்மலாக வீடியோஸ் எடுக்கிறேன் தான் அவர்கிட்ட கடை கொஞ்சம் பயங்கரமான ஆள். அப்படி அதான் காசை மாற்றிட்டு வந்துட்டேன். கிட்டை கடை கிட்டை. நண்பர்களே சைக்கிள் ஒட்டியாச்சு. இப்போ வீட்டை போகிறோம். நூற்றி ஐம்பது ரூபா தானே வெட்டதுக்கு? ஆ ஓட்டினதுக்கு ஒரு ஓட்டு தான் நூற்றி ஐம்பது ரூபா ஒரு ஓட்டுக்கு. சரியா? இப்போ வீட்டை போகிறோம். கொண்டு அதை வாங்கினது என்ன வாங்கினேன்? உனக்கு இல்லையா? இதுக்கு என்ன பேர் தான்? வெங்காய பிஸ்கெட். இதுதான் வெங்காய பிஸ்கெட். ஸ்கூல் படிக்கிற டைம் வாங்கி சாப்பிடணும் வெங்காய பிஸ்கெட். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வா ஓடியா.
நீ போ.
சரி நண்பர்களே, சைக்கிள் ஓட்டுற வீடியோ காட்டிட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். அதை விட உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சாலினி. பாய்.